மகாபாரதத்தில் எத்தனையோ கதாபாத்திரங்கள் இருந்தாலும் அந்த கதாபாத்திரங்கள் அனைத்துமே கர்ணன் என்கின்ற ஒரு மைய கதாநாயகனை சுற்றியே இங்கே வலம் வரும். அவர் நாட்டை இங்கே பணயம் வைத்தான், பணயம் வைத்து அங்கே சூதாட்டத்தில் தோல்வியுற்றான் தர்மன் என்றால் அந்த நாடு யாருடையது அப்படின்னா இங்கே அந்த பாண்டவர்களுக்கானதா அப்படின்னா அந்த பாண்டவனின் மூத்தவனான தர்மனுக்கானதா அப்படின்னு கேட்டால் 100% இல்லை. காரணம் ஏன்? அவர்களும் பாண்டு புத்திரர்கள் அல்ல. அவர்களும் ஒவ்வொரு இந்த இயற்கை பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு சக்திகளாக நெருப்பிலிருந்து காற்றிலிருந்து அனைத்தையும் சொல்லக்கூடிய அவர்களுடைய புத்திரர்களாக இங்கே சொல்லப்பட்டது. அந்த வகையில் பார்க்கின்ற போது குந்தியினுடைய மூத்த புதல்வன் அப்படிங்கிறது சூரிய புத்திரன் என்று சொல்லப்படக்கூடிய கர்ணன் தான். அப்போ இந்த கர்ணன் தான் அந்த நாட்டிற்கான அங்க உரிமை கொண்டவன். அப்போ அந்த கர்ணனுக்கு மட்டுமே அனைத்தும் இங்கே கட்டுப்பட்டதாகிறது. இதை இங்கே கர்ணன் உணராதவனா, இந்த உண்மை தெரியாதவனா என்று கேட்டால் அனைத்தும் தெரிந்த உண்மையை புரிந்தவனாக அமைதியாக நிற்கின்றான். அப்போ இந்த நாடு என்னுடையது என்பது அவனுக்கு தெரியும். இந்த நாட்டிற்காக இந்த நாட்டின் உரிமையற்ற இருவர்கள் இங்கே பிரிந்து சண்டையிடுகிறார்கள் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். ஆனாலும் என்ன அப்படின்னா தான் கொண்ட நட்பின் ரீதியாக தனக்கு இங்கே தீண்டாமையின் தீயில் தான் பொசுங்கி கொண்டிருந்த போது நம்மை இங்கே அந்த தீண்டாமையிலிருந்து நம்மையும் நம் சார்ந்த சமூகத்தையும் இங்கே கட்டமைத்து நமக்கென்று ஒரு அங்கீகாரம் கொடுத்த அந்த துரியோதனனோடு கொண்ட உண்மையான நட்பின் காரணமாகவும் அதனோடு இணைந்து இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மனிதன் இங்கே பிறக்கின்றான் அப்படின்னா அவனுக்கு இங்கே தாய், தந்தை, குரு இந்த மூன்று பேருனுடைய ஆசீர்வாதம் என்பது இருந்தால் மட்டுமே போதுமானது. அவன் இந்த வாழ்க்கையில் ஒரு பாக்கியவனாக ஆகிறான். ஆனால் இந்த கர்ணனுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூவருமே இங்கே அகெயின்ஸ்டாக இங்கே இருக்கக்கூடியவங்க. இதில் இன்னைக்கு நம்மளுடைய சப்ஜெக்டில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த கர்ணன் என்பவன், மகாபாரதத்தினுடைய மைய கதாநாயகனான இந்த கர்ணன் என்பவன் எந்த லக்னத்தில் பிறந்திருப்பான்? ஜோதிடம் என்பது ஒரு மானுட வாழ்வியல் தானே. அப்போ நிச்சயமா மகாபாரத கதை என்பது கற்பனையோ அல்லது உண்மையாகவே நிகழ்ந்ததோ அதற்குள் நாம் இங்கே செல்ல விரும்பல. மகாபாரத கதையில் இங்கே கர்ணன் என்கின்ற ஒரு கதாபாத்திரம் வந்து இங்கே இருக்கிறது. அது உண்மையா அல்லது கற்பனையா அப்படிங்கிறது இங்கே தாண்டியது. அதற்குள் நாம் இங்கே செல்ல விரும்பவில்லை. ஜோதிடம்ங்கிறது ஒரு மானுட வாழ்வியல் தான் அப்படிங்கிறதுனால ஒருவனுடைய லக்னம் என்பது அவனுடைய வாழ்வில் அவன் பெற்ற உயிர்வினை அனைத்தையும் இங்கே சொல்லும் என்பதால் இந்த கர்ணன் என்கின்ற கதாபாத்திரமானது இவன் எந்த லக்னத்தில் அங்கே பிறந்திருக்க முடியும் அப்படின்னா 100% நிச்சயமாக ரிஷப லக்னத்தில் தான் அவன் பிறந்திருப்பான். காரணம் ஏன்?
அப்படின்னா இந்த ரிஷப லக்னத்திற்கு இங்கே தாயை சொல்லக்கூடிய கடகத்தின் அதிபதியான இந்த சந்திரன் என்பவர் இங்கே மாரகஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர். பொதுவான தாய் கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் மாரகஸ்தானத்திற்கு அதிபதியாக எந்த லக்னத்திற்கு இங்கே வரும் என்றால் ரிஷப லக்னத்திற்கு மட்டுமே தான் இங்கே வரும். இந்த இடத்தில் இங்கே நான்காம் பாவகத்தின் அதிபதியாக இங்கே அதே சூரியனால் அங்கே பிறந்த குழந்தை, அதாவது சூரிய ஒளித்தன்மையை நாம் இங்கே சூரியன் சொல்றோம், ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த இடத்தில் நம்ம இங்கே கர்ணனுடைய பிறப்பு என்பது அந்த சூரிய ஒளியின் மூலமாக, அந்த சூரியனின் மூலமாக அந்த உயிர் பிறந்ததை இங்கே வந்து உறுதி செய்கிறது. அப்போ தாய் என்பவள் இங்கே ஆதவனாகத்தான் இங்கே சொல்லப்பட்டது. சரி, இந்த ரிஷப லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தின் மாரகஸ்தானத்தின் அதிபதி என்பதாலும் இந்த சந்திரன் இந்த புவியில் இங்கே ஓடும் நீரை சொல்வதால், நல்லா புரிஞ்சுக்கணும், ஓடும் நீரை சொல்வதால் இந்த கர்ணன் என்பவன் பிறந்த ஒரு சில நொடிகளிலே அவனுடைய தாயின் மூலமாக, ஏன்னா சந்திரன் தான் மாரகாதிபதி இல்லையா, அப்போ அவனுடைய தாயின் மூலமாகவே சொல்லக்கூடிய அந்த ஓடும் நீரில் அவன் இங்க என்ன பண்ணான், கைவிடப்பட்டான். அப்போ உங்க ஒரு பிறந்த குழந்தைய ஒரு என்னதான் சேஃப்டியா வந்து ஓடும் நீரில விடுறது அப்படிங்கிறது இங்கே மாரகத்தை சொல்லக்கூடிய அதற்கு நிகரான துன்பத்தை கொடுக்கக்கூடியது தானே. அதைத்தான் இங்கே அவனுடைய ரிஷப லக்னத்தினுடைய மாரகஸ்தானம் என்பது இங்கே தாயை சொல்வதாலும், பொதுவான அனைத்து ஜாதகங்களிலும் தாயை சொல்லக்கூடிய இந்த சந்திரனே தன்னுடைய காரகமான ஓடும் நீரில் இந்த கர்ணன் பிறந்த மறுநொடியில் தூக்கி எறிந்தாள். சரிங்களா? இதுல இருந்தே 100% என்னாச்சு, இந்த கர்ணன் என்பவன் ரிஷப லக்னத்திற்கு உரியவன் அப்படிங்கிறது இங்க வந்துருது. அதற்கென்ற மாரகத்தில் கைவிடப்பட்ட இந்த கர்ணனை இங்கே எடுத்து வளர்ப்பவர் இங்கே யார் என்றால், டிரைவர் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க, சனின்னு சொல்லுவீங்க. இந்த காலத்தில் இங்கே மோட்டார் வாகனங்கள் இல்லாத டிரைவர் என்பவர் இங்கே தேரோட்டியாக இருந்தார். சரிங்களா? அப்போ இந்த ஓட்டுநர் என்பது யாரை குறிக்கக்கூடியது, இங்கே சனியை சொல்லக்கூடியது. அப்போ நம்ம இதை தான் ரிஷப லக்னத்திற்கு இங்கே லக்னாதிபதியால் கைவிடப்படும் ஜாதகனை இங்கே தூக்கி நிறுத்துபவர் இங்கே யார் என்றால் சனி என்று சொன்னோம். அப்போ சனி இங்கே வளர்ப்பு தாயாய் இங்கே வருவார். வளர்ப்பு தாயாய் மட்டுமல்ல, வளர்ப்பு தந்தையாகவும் இங்கே வருவார் அப்படின்னு நம்ம சொன்னோம். சரிங்களா? இதன்படி இங்கே பார்க்கின்ற போது 100% இங்கேயும் மேட்ச் ஆகும். சரிங்களா? ஒரு விதியில மட்டும் மேட்ச் ஆகாதுங்க, எல்லா விதிப்படியும் இங்கே மேட்ச் ஆகும். அப்போ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனியை சொல்லக்கூடிய அந்த தேரோட்டியானவர் இந்த குழந்தையை இங்கே தன்னுடைய புதல்வனாக தத்தெடுத்து வளர்க்கின்றார். எப்படி ஒரு உண்மையான கான்செப்ட் எப்படி வருது பாருங்க. என்னோடு மட்டுமல்ல, இந்த கர்ணன் என்பவன் இங்கே தேரோட்டியின் மகனாகவே என்ன செய்கிறான் அப்படின்னா தன் அறியப்படுகிறான். இந்த அதனோடு மட்டுமல்ல, இந்த சனி என்பது ஒரு உழைக்கின்ற அடிமை வர்க்கத்தை இங்கே சொல்லக்கூடியது என்பதால், ஏன் இங்க உழைக்கின்ற கிரகம் சனிதான், ஆனா இந்த உழைக்கின்ற மக்களை இந்த பிரபஞ்சத்துல ஆளுமை செய்கின்ற மக்கள் அடிமையாகத்தான் இங்கே அவர்கள் கருதுகிறார்கள். அதற்காக உழைக்கின்ற மக்கள் வந்து இங்க அடிமை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யார் இங்க வந்து கடுமையாக உழைக்கிறார்கள் என்றால் இங்கே ஒரு பணக்கார வர்க்கத்தினால் அடிமையாக்கப்பட்டவர்கள் இங்கே கடுமையாக உழைக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால இங்கே சனி என்ன சொல்கிறது அப்படின்னா அடிமை பணியையும் இங்கே சேர்த்து சொல்கிறது. உழைக்கும் கிரகத்தோடு அங்கே அந்த உழைக்கின்ற காரகத்தன்மையோடு இணைத்து அடிமைத்தன்மையும் இங்கே சேர்த்து சொல்கிறது. இந்த அடிமைப்பட்ட மக்களினுடைய இங்கே பிரதிநிதியாகவே கர்ணன் என்பவன் இங்கே வளர்ந்தார். இப்போ இந்த அடிமைப்படுத்தப்பட்ட இந்த மக்கள் அப்படிங்கிறது இங்கே இந்த உழைக்கும் மக்கள் என்பது இங்கே சனியை சொல்லக்கூடியது. அப்போ சனியினுடைய ஒரு பிரதிநிதியாகவே அவன் வாழ்ந்தான். எப்போதும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சனி ஒரு ரிஷப லக்னத்தில் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா இங்கே சனியினுடைய காரகத்தன்மையில் அவர்கள் வந்து இங்கே அந்த மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளில் அவர் மிகுதியாக அங்கே வாழ்வார். இந்த நிகழ்வின்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிமைப்பட்டவர்களுடைய பிரதிநிதியாகவே அங்கே வாழ்ந்தவர் என்பவர் இங்கே கர்ணன். சரி, ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயங்க. போகிற போக்கில் இங்கே சரி ரைட்டு அப்படின்னு தள்ளி விட்டு போகிற விஷயம் கிடையாது. அதற்கு இது வந்து பிரபஞ்ச புரிதல் வேணும், சரிங்களா? அதற்கு அடுத்தது இங்கே பார்க்கும்போது கர்ணன் என்பவன் ரிஷப லக்னத்தில் இங்கே பிறந்தவன் என்பதை இங்கே சொல்வதற்கு இன்னும் ஒரு சான்று. ரிஷப லக்னத்தினுடைய மூன்றாம் பாவகத்தின் அதிபதி என்பவர் இங்கே மாரகத்தை சொல்லக்கூடியவர், சரிங்களா? அப்போ இந்த மூன்றாம் பாவகத்தினுடைய உறவுகள் என்பது இங்கே இளைய சகோதரத்தை சொல்லக்கூடியது. மூன்றாம் பாவகத்தின் அதிபதி என்பவர் இங்கே சந்திரனாக வருவார், அவர் தாயை சொல்லக்கூடியவர். இந்த மூன்றாம் பாவகத்தில் உள்ள உறவுகள் என்பது எந்த உறவுகள் அப்படின்னா இங்கே இளைய சகோதரத்தை சொல்லக்கூடியது. இந்த இளைய சகோதரம் என்பது இந்த ஜாதகனுக்கு மாரகத்தை சொல்லக்கூடியது. அவன் இளைய சகோதரன் என்கின்ற அந்த அர்ஜுனன் மூலமாகவே இந்த கர்ணன் என்பவன் இங்கே மாரகத்தையும் அடைந்தார் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை, சரிங்களா? அதற்காக இங்கே கர்ணனை வந்து ஒரு நிமிடம் வந்து போர்ல வீழ்த்தின பிறகு அர்ஜுனன் வந்து ஒரு கர்வம் கொண்ட பார்வையில பார்க்குறான். ஏன்னா அவருக்கு இங்கே பீஷ்மரை வீழ்த்துறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் இல்லை. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா பீஷ்மர் போல இங்கே கிடையாது. கர்ணனுக்கு இங்கே கவசம் இருக்கின்ற வரைக்கும் அந்த கர்ணனை இங்கே யாரும் வெல்ல முடியாது என்பதை தாண்டி எந்த இடத்தில் கர்ணனுடைய சிறு ஒரு துளி ரத்தம் என்பது இங்கே சிந்தப்படுவதற்கு முன்பாகவே அந்த கவசம் முன்னின்று இங்கே தடுக்கும். அந்த கவசத்தை தாண்டி இங்கே கர்ணனை தொட்டு அவனுடைய ஒரு துளி ரத்தம் என்பது இந்த புவியில் சிந்த வேண்டும் என்றால் முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இந்த சூரியனை இங்கே இல்லாமல் அழிக்க வேண்டும். அந்த சூரியனை இல்லாமல் நாம் இங்கே அழித்தோம் என்றால் இங்கே ஒருவன் தற்கொலை செய்து கொள்வதற்கு சமமாகும். அது சூரியனை அழிப்பதென்பது இங்கே நிகழாது என்பதால் அந்த சூரியனை அழித்தால் இந்த புவியில் ஒரு உயிர்கள் கூட இங்கே உயிர் வாழாது என்பதை இங்கே உணர்ந்தேதான் இறையானவரே கண்ணபிரானே என்ன செய்கிறார் அப்படின்னா இந்த கர்ணனை வீழ்த்துவது இயலாத ஒன்று. கண்ணனே என்ன செய்கிறார் அப்படின்னா இங்கே சூழ்ச்சி செய்கிறார்.
ஒரு இறைவன் ஒரு மனிதனை இங்கே அழிப்பதற்கு சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்றால், நேர்வழியாக நின்று அவனை இங்கே வீழ்த்த முடியாது என்றால், இப்போது சொல்லுங்கள், இங்கே மகாபாரதத்தில் இங்கே பீஷ்மர் வீரரா இல்லது இங்கே கர்ணன் வீரனா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சரிங்க. என்பவர் இங்கே அர்ஜுனனுக்கு அந்த கர்ணனை வீழ்த்திய மறுகணம் உணர்த்துகிறார். நீங்க வா, நீ வந்து என்ன செய்யல, நீ வந்து அவனை வீழ்த்திட்டேன், கர்ணனை வீழ்த்திட்டேன்னு நினைச்சு உன்னுடைய வீராப்பு வந்து உன் கண்களில் தெரிகிறது, உன்னுடைய அகம் என்பது உன் கண்களில் தெரிகிறது. ஆனால் நீ வந்து அங்க கர்ணனை வீழ்த்தவில்லை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி அந்த உயிர்களால் இவனுக்கு எந்த ஒரு நன்மையும் திரும்ப கிடைக்காது என்பது தெரிந்தும் இந்த கொடையால் நமக்கு இங்கே, இந்த வள்ளலால் நமக்கு இங்கே மரணம் நிகழும் என்பது தெரிந்தும் அவன் கொடுத்தான் அல்லவா அந்த ஈவு, அவன் கொடுத்தான் அல்லவா அந்த வள்ளல், அந்த வள்ளல் தன்மைக்கு இங்கே நிகர் என்பது இந்த உலகில் எதுவும் கிடையாது. ஆகவே அதை அவன் செய்தான். அதன் பிறகு இங்கே உன்னில் மறைக்கப்பட்ட இன்னும் நிறைய நிகழ்வுகள் என்பது நீ இன்னும் ஒரு சில நொடிகளில் காண்பாய் அப்படின்னு சொல்றார். நீ அவனை வீழ்த்திட்டேன்னு நினைக்கிற, நீ அவனை வீழ்த்தல, உன்னுடைய தாய் அவனை வீழ்த்தினா. முதல் முதலில் அவனை வீழ்த்தியது உன்னுடைய தாய், அதற்கு பிறகு அவனை வீழ்த்தியது இந்த இறைவன் என்கின்ற நான், அதற்கு பிறகு அவனை வீழ்த்தியது அவனுடைய தேரோட்டி, அதற்கு பிறகு அவனுடைய சக்கரத்தை இந்த மண்ணில் புதைய வைத்ததும் இதே இறைவன் என்கின்ற நான். நீ என்ன செஞ்ச அப்படின்னா, இங்கே கையில் ஆயுதம் இல்லாத நிர்கதியாக இருந்த ஒருவனை இங்கே எதிர்பாராத விதமாக நீ என்ன செய்த அப்படின்னா அம்பிட்டு கொன்ன. இந்த செயல் என்பது அர்ஜுனா, ஒரு தூங்கி கொண்டிருக்கின்ற ஒரு சிங்கத்தினை ஒரு மான் என்பது தன்னுடைய கொம்பினால் முட்டி கொன்னதற்கு சமம் சொல்றார். இதுதான் கான்செப்ட். ஏன்னா அவர் இறைமகனார், அவருக்கு தெரியும். ஆனால் நம்ம வந்து இப்போ மகாபாரதத்தை படிக்கிறதுக்கு நம்ம அங்கே வரல. நமக்கு கான்செப்ட் என்ன அப்படின்னா, இந்த இளைய சகோதரம் என்கின்ற அந்த மூன்றாம் பாவகத்தின் மூலமாகவே இந்த கர்ணனுக்கு இங்கே மாரகம் நிகழ்ந்தது. ரிஷப லக்னத்தினுடைய மூன்றாம் பாவகம் என்பது இங்கே இளைய சகோதரத்தை சொல்லக்கூடியது. அந்த இளைய சகோதரத்தின் மூலமாகவே தான் அவனுக்கு இங்கே மாரகம் நிகழ்ந்தது. அதனோடு இணைந்து அந்த மூன்றாம் பாவகத்தின் அதிபதி என்பவர் பொதுவான தாயை சொல்லக்கூடியதால் இந்த தாய் என்ன செய்தா அப்படின்னா, இங்கே உன்னுடைய இளைய சகோதரர்களில் இங்கே அர்ஜுனனை தவிர்த்து வேற யாரையும் நீ கொல்லக்கூடாது அப்படிங்கிற சத்தியத்தை வாங்கினா, அதனோடு இணைந்து நீ திவ்ய அஸ்திரங்களை நீ ஒரு முறைக்கு மேல் நீ அர்ஜுனன் மீதும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் சத்தியத்தை வாங்கினது. இங்கே மாரகஸ்தானத்தினுடைய அதிபதியான அந்த சந்திரனே தாயாக வருவதால் அதன் மூலமாகவும் இவர் பெற்றார். சரிங்களா? அப்போ இந்த சந்திரனும் இளைய சகோதர காரகமும் எங்கே இணைந்து மாரகத்தை கொடுத்தது இந்த கர்ணனுக்கு. அப்போ நீங்க மிக தெளிவா புரிஞ்சுக்கலாம். இங்க மீண்டும் என்ன ஆகிறது அப்படின்னா, கர்ணன் ரிஷப லக்னத்தில் பிறந்தவன் என்பது உறுதியாகிறது. அதற்கு கூடுதலாக இன்னொரு பதிவும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னத்தினுடைய பாதகஸ்தானத்தினுடைய அதிபதி என்பவர் இங்கே யார் அப்படின்னா 11ஆம் பாவகத்தின் அதிபதியான இந்த குரு என்பவர். 11ஆம் பாவகம் என்பது எந்த லக்னமாகவே இருந்தாலும் மூத்த சகோதரனை சொல்கிறது. இந்த பாண்டவர்களுக்கு மூத்த சகோதரனாய் இந்த கர்ணன் பிறந்ததுதான் இங்கே பாதகம். சரிங்களா? ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா இந்த ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் பாவகம் பாதகஸ்தானம். அப்போ இந்த பாதகஸ்தானம் என்பது இந்த சொல்லக்கூடிய மூத்த சகோதர ஸ்தானத்தில் பிறந்ததால் அவன் பாதகத்தை அனுபவித்தான். இந்த இளைய சகோதரர்களின் மூலமாக மாரகத்தையும் அனுபவித்தான். இந்த தாயின் மூலமாக இணைந்து அனைத்து செயல்களும் இங்கே நடைபெற்றது. காரணம், பொதுவான தாயை சொல்லக்கூடிய இந்த சந்திரன் என்பவரே மாரகத்தின் அதிபதி என்பதால், அதனோடு கூடி இங்கே பாதகத்தை சொல்லக்கூடிய அந்த குரு என்பவர் இந்த லக்னத்தினுடைய மாரகத்தை சொல்லக்கூடிய அந்த கடகத்தில் உச்சம் பெறுவதால் இந்த பாதகம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரனாகவே இவன் பிறந்து அந்த கடகத்தினுடைய அதிபதியான சந்திரனின் மூலமாக, பொதுவான தாயின் மூலமாக அவனுடைய இளைய சகோதரமான, ஏன்னா கடகத்துல தானே குரு உச்சம் பெறுவாரு, அப்போ அந்த இளைய சகோதர உறவின் மூலமாகவே மாரகத்தையும் அனுபவித்தான். இப்போ புரியுதா? மீண்டும் என்னாச்சு, இன்னொரு புரிதலும் நான் அங்க சொல்றேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 11ஆம் பாவகத்தின் அதிபதி இங்கே யார் என்றால் இந்த 11ஆம் பாவகத்தின் அதிபதி என்பவர் இங்கே குருவாக வருகிறவர். குரு அப்படின்னா இங்கே நீங்க சூரிய குடும்பத்தில் போய் குரு அப்படின்னு தேடினீங்கன்னா ஜோதிடத்துல இருக்குமே தவிர்த்து சூரிய குடும்பத்துல குரு அப்படிங்கிறதே கிடையாது. அப்போ இங்கே வியாழன் என்கின்ற அந்த கிரகம் என்பது இங்கே குருவாக சொல்லப்படுகிறது. காரணம் ஏன் என்றால் இங்கே ஒருவனுக்கு போதிக்கின்ற தன்மையை இங்கே சொல்பவர் குருதான். சரிங்களா? அந்த முன்னோர்களை சொல்பவர் இங்கே குருதான். பாரம்பரிய அப்படின்னா இங்கே சனி வந்துருவார். ஆனா இங்கே பாரம்பரியத்தை தவிர்த்து யாருக்கும் இங்கே போதனையை செய்பவர் இங்கே குரு என்பதால் அந்த குருவினுடைய அந்த குரு என்பவர் இங்கே இந்த ரிஷப லக்னத்திற்கு பாதகஸ்தானத்திற்கு அதிபதி. அப்போ கலைகளையும் கற்றுக் கொடுத்த அந்த பரசுராமன் என்பவரே இவருக்கு இங்கே பாதகத்தை விதைக்கிறார். என்ன சொல்றாரு? நீ நான் கற்றுக் கொடுத்த கலைகள் எதுவுமே, குருவாய் இருந்து தான் கற்றுக் கொடுத்த கலைகள் எதுவுமே உனக்கு என்ன செய்யாது அப்படின்னா உன்னுடைய ஆபத்து காலத்தில் நீ அனைத்தையும் மறப்பாய் அப்படின்னு சாபத்தை கொடுக்கிறார். குருவே இங்கே சாபத்தை கொடுக்கிறார். அப்போ ஏன் கொடுக்கிறார் அப்படின்னா 11ஆம் பாவகமே இவருக்கு பாதகஸ்தானம் என்பதால் இங்கே அவருடைய குருவின் மூலமாகவே சபிக்கப்பட்டவராகவும் இங்கே ஆகிறார். புரிஞ்சிச்சா? இப்போ இதற்கு மேலேயும் நமக்கு ஆதாரங்கள் இங்கே வேணும் அப்படின்னா 7ஆம் பாவகம் என்பது ஒருவனுடைய நற்பினை சொல்லக்கூடியது. அந்த நற்பினை சொல்லக்கூடிய அந்த கிரகம் என்பது இந்த ரிஷப லக்னத்திற்கு இங்கே விருச்சகமாக வரக்கூடியது. இந்த விருச்சகம் என்பது ஒரு வீரியத்தை சொல்லக்கூடியது. அதனோடு இணைந்து இந்த விருச்சகத்தினுடைய அந்த செவ்வாய் என்கின்ற எண்ணியல் என்பது இங்கே 9 சொல்லக்கூடியது. இந்த ரிஷப லக்னத்தினுடைய லக்னாதிபதி சுக்கிரன் என்பது இங்கே 6 சொல்லக்கூடியது.
இந்த 6 9 இணைத்து ஒரு இதய வடிவம் என்பது இங்கே வருகின்றது. இந்த இதய வடிவம் என்பது இங்கே எதை சொல்கிறது அப்படின்னா ஒரு காதலை சொல்கிறது. இந்த காதல் என்பது வெறும் காமம் மட்டும்தானா அப்படின்னா இந்த காமத்திற்கும் அடித்தளம் இடுவது இந்த காதல் தவிர்த்து அனைத்து காதல்களுமே இங்கே காமமாக இருப்பதில்லை. இது நட்பிலும் இங்கே அந்த காதல் என்பது கலந்திருக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய மகன் மீது வைத்ததிலும் இந்த காதல் என்பது கலந்திருக்கிறது. இந்த உயிர்களின் மீது, இந்த பூமியில் பிறந்த ஒரு மனிதன் என்பவன் மற்ற பிற உயிர்கள் மீது கொண்ட அந்த அன்பிலும் இந்த காதல் நிறைந்திருக்கின்றது. இப்போ இந்த கர்ணன் ரிஷப லக்னத்தில் தான் பிறந்தவன் என்பதற்கு ஆகச் சிறந்த உதாரணமாக இங்கே சுக்கிரன் என்பது ஆறினை சொல்வது போன்று இங்கே அந்த ஏழாம் பாவகம் என்பது விருச்சக மனையாக வரும். அந்த விருச்சகத்தினுடைய கதாநாயகனான அந்த செவ்வாய் என்பவர் இங்கே 9 சொல்லக்கூடியவர். அப்போ இந்த 6 9 என்பது ஒரு இதய வடிவை இங்கே சொல்வதால் அதனோடு இணைந்து அந்த செவ்வாயினுடைய குணநலங்கள் அப்படிங்கிறது ஒரு அவசர குணம் என்பதும் அதே நேரத்தில் ஒரு வீரமிக்க குணம் என்பதும் அந்த இடத்துல உறுதிப்படுகிறது. அப்போ ஒரு ஆளுமை தன்மையும் இணைத்து சொல்லக்கூடியது இந்த செவ்வாய் என்பதால் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த அந்த கர்ணனுக்கு ஒரு வீரியமிக்க ஒரு நண்பன் என்பவன், ஒரு சமுதாயத்தில் இங்கே ஒரு அந்தஸ்தை கொடுத்தவன் என்பவன், அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த அந்த சுக்கிரனை தன் உயிரினும் மேலாக நேசித்த ஒரு நண்பனை இங்கே கொடுத்தது என்பது இங்கே உண்மை. சரி, ஆகச்சிறந்த நட்பு என்பது இங்கே கர்ணனுக்கும் துரியோதனுக்கும் இடையிலான அந்த நட்பு தான். போர்க்களத்தில் கடிவாளம் இடாமல் ஓடும் குதிரைக்கும் அந்த குதிரைப்படை வீரனுக்கும் இடையே உள்ள நட்பினை போன்றது. இந்த இருவருக்குமான நட்பு என்பது இங்கே மிக மிக உன்னதமானது. துரியோதனை வந்து பீஷ்மர் மேல உள்ள நம்பிக்கையில இங்க என்ன செய்யல, போர்க்களத்துக்கு அவர் சம்மதிக்கல, போர் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கிறது அவருக்கு வரல. காரணம் ஏன் அப்படின்னா, எப்போதும் இந்த பீஷ்மர் அப்படிங்கிறவர் நமக்கு மட்டுமே இங்கே என்னவாக இருக்க போறதில்லை, பாட்டனாராக இங்கே இருக்க போறதில்லை. தன்னுடைய பாண்டுவினுடைய புத்திரர்களுக்கும் அவர் என்ன செய்வார் அப்படின்னா இங்கே ஒரு பாட்டனாராகவே தாத்தாவாகவே இருந்து அவருக்கும் இங்கே பிதாமகனாக இருக்கக்கூடியவர். பாண்டவர்களை அவர் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், வதைக்க மாட்டார் அப்படிங்கிறது இங்கே துரியோதனனுக்கு நல்ல தெரியும். அதனால பீஷ்மர் மேல் கொண்ட நம்பிக்கையின் காரணமாக அந்த பாண்டவர்கள் மேல் அவன் போர் தொடுக்கவில்லை. அதற்கு அடுத்ததா நீங்க என்ன நினைக்கலாம் அப்படின்னா, குரு துரோணாச்சாரியாரினுடைய நம்பிக்கையினால அப்போ துரியோதனன் வந்து போருக்கு வந்து அறைகூவல் விடுத்தாரா அப்படின்னா, துரோணாச்சாரியான் மேல் துரியோதனனுக்கு நம்பிக்கை என்பது துளியளவும் கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா, ஏகலைவன் கதையெல்லாம் அவர் வந்து நேரில் கண்டவர். தன்னுடைய சீடன் இங்கே அர்ஜுனனை விட எந்த ஒருவனும் இந்த புவியில் இங்கே பிறக்க கூடாது என்பதற்காகத்தான் என்ன பண்ணார் அப்படின்னா, கர்ணனுக்கே இங்கே கலைகளை வந்து கற்றுக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க வந்து ஸ்கிப் பண்ணார். அப்போ அதனோடு மட்டுமல்ல, இங்கே ஏகலைவன் என்கின்ற ஒரு வேடன், ஒரு சிறுவன் இங்கே அர்ஜுனனை விடவும் இங்கே ஆகச் சிறந்தவனாக இருக்கிறான். அதுவும் நம்மிடம் வந்து நேரடியாக கலையை கற்கவில்லை, இருப்பினும் நம்மை குருவாக நினைத்து இங்கே கலைகளை கற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த ஏகலைவன் அர்ஜுனனை விடவும் இங்கே மேலானவன் என்று தெரிந்துதான் அவனுடைய கட்டை விரலை இங்கே வந்து குருதட்சணையாக பெற்றவர் என்பவர் இங்கே துரோணாச்சாரியார். அப்போ இந்த துரோணாச்சாரியார் தன்னுடைய மகன் அஸ்வத்தாமனை விடவும் இங்கே தன் உயிரை விடவும் இங்கே பெரிதாய் நினைப்பவன் இங்கே தன்னுடைய மாணவனான இந்த அர்ஜுனனைத்தான். அதனால அர்ஜுனனை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார் துரோணாச்சாரியார், இங்கே வதைப்பதற்கு முற்பட மாட்டார். அதற்கு பிறகு இங்கே அஸ்வத்தாமன் மேல் உள்ள நம்பிக்கையில் இங்கே போரை தொடுத்தாரா அப்படின்னா அஸ்வத்தாமன் என்பவருக்கு இங்கே இறப்பு என்பது கிடையாதுதான். இந்த புவியில் அஸ்வத்தாமன் என்பவருக்கு இங்கே கர்ணனை அடுத்து இங்கே இறப்பு என்பது இங்கே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த சூரியன் இருக்கின்ற வரைக்கும் கர்ணன் என்பவருக்கு இங்கே கவச குண்டலம் இருக்குமே ஆனால் இன்றளவும் கர்ணன் என்பவர் இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பார். மகாபாரதம் கதை என்பது இங்கே உண்மை என்ற பட்சத்தில் இந்த கர்ணன் என்பவன் இன்றளவும் இங்கே உயிரோடு இங்கே இருப்பார், யாராலும் வெல்லப்பட முடியாத ஒரு மாபெரும் வீரனாக. காரணம், அவனுடைய கவசம் இருக்கின்ற வரைக்கும் அவன் யாரிடமும் தோல்வியை இங்கே அடைவதும் இல்லை. அதேபோல் இந்த சூரியன் இருக்கின்ற வரைக்கும் அவனுடைய உயிரும் இங்கே பிரிய போவதும் இல்லை என்பதால் இந்த அஸ்வத்தாமனை விடவும் இந்த கர்ணன் என்பவன் இங்கே ஆகச் சிறந்தவன் என்பதை நாம் இங்கே உணரல. இந்த அஸ்வத்தாமனையும் அதனால் அவர் என்ன செய்யல, பெரிய அளவுல இந்த துரியோதனன் என்பவர் இங்கே நம்பவில்லை. அதற்கும் மேலாக அந்த துரியோதனன் இங்கே சகுனியை நம்பினானா அப்படின்னா, சகுனி என்பவரே இங்கே என்ன செய்யல அப்படின்னா சூதாட்டத்தில் மட்டுமே இங்கே வந்து அதனோடு இங்கே உடன் நிற்பாரை தவிர்த்து நேரடியாக போர் புரிவதற்கு இங்கே சகுனி என்பவர் ஒருபோதும் விரும்ப மாட்டார். அவங்க என்ன பண்ணுவார் அப்படின்னா முதுகில் குத்துவதற்கு மட்டுமே தான் ஐடியா கொடுத்துக்கிட்டே இருப்பாரே தவிர மார்பில் இங்கே குத்துவதற்கு சகுனி வந்து ஒருபோதும் அங்கே விரும்ப மாட்டார். அப்படி ஒரு நிகழ்வை அவர் சந்திக்கிறதற்கு எந்த விதத்திலையும் அவர் வந்து தடையாத்தான் இருப்பார். அப்போ யாரை நம்பி வந்து இந்த துரியோதனன் இங்கே பாண்டவர்களோடு இங்கே போர் புரிவதற்கு இங்கே சம்மதம் தெரிவித்தார் என்றால் அவருடைய ஒரே ஒரு நம்பிக்கை என்பது இங்கே கர்ணன் மட்டுமே. அந்த கர்ணன் மீது இங்கே நம்பிக்கை கொண்டது அந்த கர்ணனின் மீது உள்ள வீரத்தினால் மட்டுமல்ல, அந்த கர்ணனின் மீது உள்ள நம்பிக்கையினால். அந்த செவ்வாய் அவர் முரடனை சொல்லும், இங்கே துரியோதனனை சொல்கிறது. அந்த முரடன் என்பவன் இந்த சுக்கிரன் மீது அபரிவிதமான நம்பிக்கையை வைத்திருப்பான். இந்த 6க்கு ஒரு தலை நிமிர்வு என்ற தன்னுடைய 9 என்கின்ற எண்ணியலை கொடுத்ததே அந்த நட்பை சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம் எதை சொல்லும், நட்பை சொல்லும் என்பதால அந்த நட்பை சொல்லக்கூடிய அந்த துரியோதனன் தான்.
இந்த இடத்துலையும் பாருங்க, அந்த நட்பு என்கின்ற ஏழாம் பாவகத்தின் அதிபதி இங்கே செவ்வாயாக அமைய வேண்டும் என்றால் அவன் ரிஷப லக்னத்தில் பிறக்க வேண்டும். அந்த ரிஷப லக்னமே இங்கே அதிபதி, அந்த ரிஷப லக்னத்தினுடைய அதிபதி என்பவரே இங்கே ஆறாம் அதிபதி என்பதால் இங்கே அவனுடைய பிறப்பு என்பதிலிருந்து இங்கே தலைகுனிவாக இருக்கிறது. அந்த தலைகுனிவை இங்கே நிவர்த்தி செய்வது இங்கே ஏழாம் பாவகம் நட்பு என்கின்ற அந்த செவ்வாய் என்பதே 9. இங்கே அந்த செவ்வாய் என்பவரே இங்கே எண்ணியல் படி 9 என்பதால் அந்த தலை நிமிர்வை தலைகீழாக மாற்றி ஆறை இங்கே ஒன்பதாய் மாற்றி இந்த கர்ணனுக்கு சமூகத்தில் இங்கே ஒரு அந்தஸ்தையும் ஒரு நாட்டையும் அந்த அடிமைப்பட்ட அந்த உழைக்கின்ற மக்களுக்கும் ஒரு அங்கீகாரத்தையும் இந்த கர்ணன் மூலமாக கொடுத்தவர் என்பவர் இங்கே துரியோதனன் தான். சரிங்களா? அப்போ இதன் மூலமா நீங்க மீண்டும் என்ன உணரணும் அப்படின்னா, இங்கே 100% இங்கே கர்ணன் என்பவன் ரிஷப லக்னத்தில் பிறந்தவன் என்பது இங்கே உறுதியாகிறது. அதனோடு மட்டுமல்ல, இங்கே பாண்டவர்களுக்கு அந்த 5 பேருக்கும் தான் அங்கே ஒரு மனைவியை தவிர்த்து இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த இந்த கர்ணனுக்கு ஒரு மனைவி தான். அப்போ ஏன் இந்த ஒரு மனைவிதான் அப்படிங்கும்போது ஏழாம் பாவகம் என்பது இங்கே வீரியத்தை சொல்லக்கூடியது. ஏழாம் பாவகம் என்பது இங்கே அந்த ரிஷபத்தை இங்கே வந்து ஒருதலையாக அதிகமாக காதலிக்கின்ற தன்மையை சொல்லக்கூடியது. இந்த சுக்கிரனும் அந்த செவ்வாயும் இங்கே இணைகின்ற போது, ஏன்னா இங்கே 7 நட்பை மட்டும் சொல்லலைங்க, இந்த 7 ஒரு மனைவியோ அல்லது கணவனையோ சொல்லும் என்பதால் இங்கே அந்த கர்ணனுக்கு அங்கே ஒரு மனைவியாகவே அங்கே இருந்தாள். சில வேதங்கள்ல சில நூல்கள்ல 2 மனைவின்னு சொல்லப்படுது, ஆனா கிடையாது, ஒரு மனைவி மட்டுமே தான். அதுவும் இங்கே ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒருவன் நிச்சயமாக கந்தர்வ திருமணம் செய்வான் என்பதால் அந்த மனைவியும் இங்கே வந்து பாண்டவர்கள் போல வில்லுடைத்தெல்லாம் இங்கே திருமணம் நடக்கல. அந்த மனைவியும் இங்கே சிறு வயதிலிருந்து அவனோடு சமூகத்தில் இங்கே பயணித்த காதல் ஏற்பட்டு அந்த காதல் திருமணத்தையும் இங்கே வலுத்து சொல்கிறது. தான் சாகப் போகிறோம் என்பதை அனைத்தையும் உணர்ந்து, ஏன்னா ரிஷப லக்னத்திற்கு இன்னொரு கூடுதல் பதிவை பாருங்க. இந்த ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதியே இங்கே பகையாக வருவார். அப்போ இவருக்கு இங்க பகை அப்படிங்கிறது இங்க யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த போர்க்களத்துக்கு இங்க போகணுங்கிற வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. நாடு என்னுடைய நாடு தான் ஐயா அப்படின்னு அவர் சொல்லிட்டார்னா, இந்த கர்ணனுடைய இறப்புக்கு பிறகு துரியோதனன் சொல்றார், அவர்களுடைய மூத்தவன் நான் என்று கடைக்கண் காட்டினால் இந்த துரியோதனன் நாயாக பாண்டவர்களுக்கு சேவை செய்திருப்பேனே அப்படிங்கிறார். அப்போ என்ன சொல்றாரு, இவருடைய நட்பு நீ சொல்லலையே, ஏன் மறைச்ச, உன்னுடைய மரணத்திற்கு நீயே இங்க ஆளாயிட்டியே, இந்த போரே இங்க நிகழ்ந்திருக்காத, உன்னை யார் எதிர்த்திருப்பா, நீயே என்ன பண்ண, வள்ளல் மூலமா நீயே உன்னுடைய வள்ளல் தன்மை மூலமா உன்னுடைய கவசத்தை இழந்த, அனைத்தையும் நீயே தான் இங்கே இழந்தையே கர்ணா அப்படின்னு சொல்லி கதறி அழுகின்ற ஒரு நண்பன் என்பவன் இங்கே வந்து வேற யாரும் கிடையாது. அப்போ இந்த மற்றவர்கள்லாம் குற்ற உணர்ச்சியில் அங்கே கதறினார்கள். ஆனால் இந்த துரியோதனன் மட்டும்தான் அங்க துக்கத்தில் கதறினான். அப்போ மீண்டும் என்ன சொல்றான், உன்னை கொன்னது உன்னை தமையன் என்று தெரிந்தே இங்கே வதம் செய்தவர்களை, உன்னை பிள்ளை என்று தெரிந்தே வதம் செய்தவனை, உன்னை வந்து தர்மவான் உன் பக்கமே நீதி என்று இங்கே தெரிந்த தெரிந்த இந்த இறைவனே உனக்கு எதிராக நின்றதால் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இதுவரைக்கும் நடந்தது எனக்கான ஒரு அறியாமையில் நடந்த போர், இனி என்னுடைய மரணம் கூட உனக்கு உன்னை கொன்றவருக்கு பழி தீர்ப்பதாக இங்கே அமையட்டும் சொல்லி தான் திரும்ப போற தொடங்குறார். சரிங்களா? அப்போ ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, இந்த ரிஷப லக்னத்தினுடைய லக்னாதிபதி என்ன செய்வாரு? இங்கே ஆறாம் அதிபதி என்பதால ரிஷப லக்னத்துல பிறந்தவன் தனக்கு தானே குழி தோண்டி என்ன செய்வான்? வேற யாரும் மண்ணள்ளி போடாண்டான், அவனே உள்ளவே படுத்துக்கிட்டு மண்ணை மேலே தள்ளி இப்போ மூடிக்கிடுவான். அப்போ இதைத்தான் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவன் தான் இந்த கர்ணன் என்பது இங்கே மீண்டும் உறுதியாகிறது. ரிஷபத்திற்கு மிதுனம் தான் ரெண்டாம் பாவகம். அதே போல ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மனசாட்சியை சொல்லக்கூடியதும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி தான். அப்போ இந்த ரெண்டுக்குமே புதன் தான். இந்த புதன் இங்கே எப்படி வேலை செய்கிறதுன்னு பாருங்க. அவர்கள் 5 பேரும் அந்த தங்க மலையை வெட்டி எடுத்து ஊர் மக்களுக்கு கொடுக்க முடியாது என்று உண்மையை உணர்ந்து, கண்ணா கண்ணா என்னால் முடியல, நாங்கள் கண்ணா நாங்கள் வந்து எங்களுடைய தோல்வியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், எங்களால் என்ன செய்ய முடியல அப்படின்னா அந்த தங்கமலையை வெட்டி எடுத்து இவர்களுக்கு நாங்கள் கொடையாக எங்களால் கொடுக்க முடியவில்லை அப்படின்னு அவர் சொன்னதும் கண்ணன் உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, நீ கர்ணனை வர சொல் அப்படிங்கிறார். கர்ணன் வரார். அந்த கர்ணா, நான் இன்னைக்கு நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒன்று அல்ல, நீ வழக்கமாக செய்யக்கூடிய உன்னுடைய செயல்தான், இதை உன்னால் மட்டும்தான் இந்த புவியில் செய்ய முடியும் அப்படிங்கிறார். என்ன கண்ணா நீ சொல், நான் செய்கிறேன் அப்படிங்கிறார். மலையினை காட்டி இந்த மலையை இந்த மக்களுக்கு நீ வந்து தானமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஊர் மக்கள் எல்லார்ட்டையும் போயிட்டு கர்ணன் சொல்றாரு, உங்களுடைய ஆயுள் நாள் முழுவதும், உங்களுடைய சந்ததிகளுடைய ஆயுள் நாள் முழுவதும் இந்த மலையை வெட்டி எடுக்கின்ற அனைத்து உரிமைகளையும் நான் இங்கே உங்களுக்கு கொடுக்கின்றேன். நான் அன்றிலிருந்து இந்த நொடியிலிருந்து இந்த மலை உங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இதுல பாருங்க, அப்போ கர்ணன், அப்போ அந்த பாண்டவர்கள் 5 பேரும் தலை குனிகிறார்கள். அவனுடைய வாக்கே இங்கே என்னவாக இருந்தது? அவனுடைய மனசாட்சியாக இருந்தது. அதான் ரெண்டாம் பாவகமும் அந்த மனசாட்சின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகமும் அதனோடு இணைந்து புதன்தான் ஒரு மனிதனுக்கான சுய அறிவு என்பதால் அவனுடைய சுய அறிவில் அந்த கொடைவள்ளல் தன்மை என்பது இங்கே கலந்திருந்தது. அவனுடைய மனசாட்சி என்கின்ற ஐந்தாம் பாவகத்தோடும் இணைந்திருந்தது. அதனால் அவனுடைய வாக்குஸ்தானமே இங்கே தர்மமாக மாறியது, வள்ளல் தன்மையாக மாறியது. இதுதான் இங்கே மீண்டும் என்ன செய்கிறது அப்படின்னா, அவன் கர்ணன் என்பவன் ரிஷபத்தில் பிறந்தவன் என்பது இங்கே மீண்டும் உறுதியாகிறது.